Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sowcarpetல B.N.Marlecha Silver அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த ஷாப் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Sowcarpetல தான் இருக்குது. அதோட லொக்கேஷன், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஷாப்பை பற்றினோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஷாப்பில் எந்த ப்ராடக்ட் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் காமாட்சிஸ் தான் பார்க்க போகிறோம். காமாட்சி விளக்குலேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிராம்லேருந்தே இவங்கக்கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நமக்கு தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா no making and no wastage வந்து இவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து கல்யாணத்துக்கெலாம் நம்ம பல்காக எடுக்கிறோம், ஒரே கடையில் நம்ம எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்காக எடுக்கணும்னு நினச்சா இவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு ஃபுல்லாக எல்லாமே எடுத்துகிட்டு வரல. இவங்கக்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சில்வர்ஸ் இருக்குது. ஸோ மெயினாக இவங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்க. ஸோ நம்ம இவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு தடவை நம்ம போயிட்டு நம்ம ஏதாவது சில்வர் எடுத்தோம்னா இவங்கக்கிட்ட ரெகுலர் கஸ்டமராகவே ஆகிடுவோம். ஸோ நம்மளுக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லா டைப் ஆஃப் சில்வர்ஸுமே இருக்குது. அதே மாதிரி இவங்க ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தரதுனால நம்மளுக்கு இன்னும் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஃபங்க்ஷனுக்கு இல்லை வீட்டுக்கே இல்லை மேரேஜ்க்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும், எதுக்கு எந்த டை நீங்கள் எதுக்காக நீங்கள் சில்வர் வாங்கினாலும் இந்த கடைக்கு போய் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே கண்டிப்பாக பிடிக்கும். நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். ஸோ உங்களுக்கு அது தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து இந்த கடையோட ஓனர் வந்து என்னென்ன டைப் காமாட்சி விளக்கு இருக்குது அண்ட் எவ்வளோ வெயிட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ வாங்க நம்ம ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம்.
Hello viewers, welcome back. Today in this video you are going to see different types of Kamakshis. Starting from six grams onwards, we have in up to half kilos ready in stock. நம்ம பார்க்க போகிறது various different types of antique Kamakshi விளக்கு. நம்ம கிட்ட இந்த காமாட்சி விளக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது கிராம்லேருந்து இருக்குது. இப்போ இந்த காமாட்சி நீங்கள் பாருங்கள், இது வந்து டோட்டலி ஹேண்ட்மேட். லக்ஷ்மியோட ஃபிகர் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது. பக்கத்தில் யானை இருக்குது, அன்னம் இருக்குது. இதோட நீங்கள் வெயிட்டு பார்த்தீங்கன்னா just three hundred and three grams. இதோட பியூரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே ஸ்டாம்பிங் இருக்கும்.
இதே மாதிரி இது பாருங்கள், இது வந்து சேம் அஷ்டலக்ஷ காமாட்சி. இதில் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் நக்காஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், சின்ன அன்னம் இருக்குது, எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. யானை இருக்குது, லேடி இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து யாழின்னு சொல்லுவாங்க. இது யானை பாருங்கள், யானையோட தும்பி இருக்கு. யானையோட தும்பி மேலே இருந்தால் லக்ஷ்மி சேரும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இது வந்து கஜலக்ஷ்மி. இங்கே வந்து லக்ஷ்மி சைடில் யானை இருக்கும். அப்புறம் இங்கே வந்து சைடில் வந்து அன்னம் இல்லை பறவைன்னு நம்ம சொல்லுவோம். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா two hundred and ten grams. இது பாருங்க, இது வந்து இந்த காமாட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மியாக காமாட்சி இருக்குது. மேலே வந்து பெருமாள் ஃபோட்டோ இருக்குது, சைடில் வந்து ஆஞ்சநேயர் இருக்குது. இங்கே சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க சக்கரம் இருக்குது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ மைன்யூட்டாக இதில் ஒர்க் பண்ணியிருக்கு. இதோட ஃபிகர் பாருங்கள், this is totally handmade. அப்புறம் இதோட வெயிட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா just hundred and ninety five grams. இதே மாதிரி அதில் வந்து இதே பெருமாள்து அஷ்டலக்ஷ்மி, ஆனால் கொஞ்சம் சைஸ் வேறு சைஸு, லைட் நக்காஸ், டிஃப்ரெண்ட் ஒர்க். இது பாருங்கள், சின்னதாக இருக்கும். லக்ஷ்மி ரெண்டு சைடில் யானை. இது பாருங்கள், இது அன்னம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நக்காஸ். இது காஸ்டிங் பீஸ், டோட்டலி ஹேண்ட்மேட். இதோட வெயிட் பாருங்கள் hundred and three grams. Purity பாருங்கள் நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ். அப்பேஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ஷேப்பும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம டூ ஸ்டார்ட் கரங்க. இது வந்து நம்ம குபேர் காமாட்சின்னு சொல்லுவோம். இங்கே மேலே பாருங்கள், எட்டு லக்ஷ்மி இருக்கும், கீழே வந்து குபேரர் இருப்பாங்க. இதோட ஃபீச்சர்ஸ் அப்படியே இருக்கும். இந்த விளக்கு நம்ம ஏற்றினா நிறைய லக்ஷ்மி சேரும்னு சொல்லுவாங்க. இதோட அகலும் பாருங்கள், ஹேண்ட்மேடு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட வெயிட்டும் just hundred and twenty five grams. இதில் வந்து வேறு டைப்பு, இதில் வந்து ரூபி ஸ்டோன்ஸும் க்ரீன் ஸ்டோன்ஸ் இருக்குது. இதோட அகல் பாருங்கள், இதில் சிங்கிள் லக்ஷ்மி இருக்குது, பின்னாடி பிரப வச்சிருக்கு, ப்ளஸ் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கு. த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்டோன் இருக்குது, green stone, red ruby stone, white stone. இந்த காமாட்சி பாருங்கள், இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் விநாயகர் போட்டிருக்கோம் லக்ஷ்மி இடத்துல, பின்னாடி பிரபா போட்டிருக்கு, சைடில் வந்து அன்னம் இருக்குது. இதோட நீங்கள் வெயிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி செவன் கிராம்ஸ். இது வந்து குபேர் லக்ஷ்மி காமாட்சின்னு சொல்லுவோம். இதில் குபேரர் இருக்காங்க, லக்ஷ்மி இருக்குது. இதோட ஃபினிஷிங் பாருங்கள். இதோட வெயிட் பாருங்கள், ஜஸ்ட் செவன்ட்டி த்ரீ கிராம்ஸ்.
இது பாருங்க, ரெண்டு பக்கம் யானை இருக்குது, சென்டரில் லக்ஷ்மி இருக்குது. லக்ஷ்மி வந்து தாம்பரம் மேலே இருக்குது. இது அகல் பாருங்க, கீழே பாதம்லேயும் நக்காஸ் பண்ணியிருக்கு. இதோட வெயிட் வந்து ஜஸ்ட் எயிட்டி டூ கிராம்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காமாட்சிஸ். இது வந்து ஹேண்ட்மேட் நக்காஸ் காமாட்சி. இதோட நீங்கள் ஃபேஸ் பாருங்கள், டோட்டலி ஹேண்ட்மேட். லக்ஷ்மியோட முகம் ரொம்ப கிளியராக இருக்கும். சைடில் அன்னம் இருக்குது, ப்ளஸ் கீழே பாதமில் நக்காஸ் அடிச்சிருக்கு. இதோட வெயிட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸு. இது வந்து டபுள் சைட் காமாட்சி. ஃப்ரண்ட்லேயும் லக்ஷ்மி இருக்கும், பின்னாடியும் லக்ஷ்மி இருக்கும். இதில் வந்து சிங்கிள் சைடு கூட அவைலபிளாக இருக்குது. இந்த காமாட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் சைடு திக்னஸ்ஸு. இது நம்மக்கிட்ட எயிட்டி கிராம்ஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக ரெடியாக அவைலபிளாக இருக்கும். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம யானை காமிச்சோம். இதில் வந்து அன்னம் இருக்கும். இந்த அன்னமோட கிளாரிட்டி உங்களுக்கு மார்க்கெட்டில் எங்கேயோ கிடைக்காது. இந்த காமாட்சியோட பியூரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து எயிட்டி ஹால்மார்க். இந்த இப்போ நம்ம ஆஃபீஸில் ஆஃபர் ஓடி இருக்குது. மார்க்கெட் ரேட்லேருந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கிலோ கம்மி, ப்ளஸ் மேக்கிங் சார்ஜ் கூட இல்லை. இது நீங்கள் பா பாதம்லேயும் நக்காஸ் இருக்கும். காமாட்சி பார்த்தது யானை வச்சிருந்தது, அதுக்கப்புறம் வந்து அன்னம் வச்சிருக்கு. இது வந்து லாடக்கால், சில பேர் லாடக்கால் சொல்லுவாங்க, சில பேர் வந்து கிளி சொல்லுவாங்க. இது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் பாருங்கள் அதோட ஃபேஸோட கிளாரிட்டி. ப்ளஸ் இங்கே நீங்கள் எண்ணிங்கன்னா வாப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். நிறைய பேர் இது வாங்கும் போது கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு பாதத்தில் வந்து நக்காஸ் வேணான்னா நாங்கள் பிளெயினாக கூட பண்ணித்தரோம். இதுவும் various sizes, various different models available இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஆக்சுவல் காமாட்சி பேர் வந்து ராஜ ராஜேஸ்வரி. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலி காமாட்சி வழக்குனா ராஜ ராஜேஸ்வரி தான். இது உங்களுக்கு கரும்பு வச்சு வரும். இது வந்து சிங்கிள் சைடு. இது ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா just hundred and five grams. இது எங்ககிட்ட ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. போகிறது அஷ்டலக்ஷ்மி காமாட்சி விளக்கு. இது சென்டரில் உங்களுக்கு விநாயகர் வரும், சுற்றி எட்டு லக்ஷ்மி வரும். அதனால தான் இதோட பேர் வந்து அஷ்டலக்ஷ்மி. இது வந்து சிங்கிள் சைடு. இதில் வந்து உங்களுக்கு வந்து டபுள் சைடு கூட கிடைக்கும். இது வந்து சிங்கிள் சைடு. இதோட நீங்கள் வெயிட் பார்த்தீங்கன்னா just hundred and sixty three grams. இப்போ இது வந்து டபுள் சைட் காமாட்சி. இதோட பாருங்கள் நீங்கள் கிளி வந்து இது டிஃப்ரெண்ட் ஷேப்பு. இது நியூவாக மார்க்கெட்டில் வந்திருக்கு. இதில் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். எங்ககிட்ட நீங்கள் காமாட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் இருக்குது. ஹிந்துக்கு ஹிந்து இருக்குது, கிறிஸ்டியன், முஸ்லீம், எல்லா டைப்ஸ் ஆஃப் காமாட்சிஸ் அவைலபிள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கிறிஸ்டியன்ஸ் யூஸ் பண்ணுறது கிராஸ் போட்டிருக்கு. நீங்கள் காமாட்சியில் என்ன வேணாலும் சொன்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ இங்கே பாருங்கள், இது கிராஸ் இருக்குது. இதே மாதிரி நம்மக்கிட்ட இன்னொரு காமாட்சி இருக்குது.
இது பாருங்க, மாதா ஃபோட்டோ போட்டிருக்கு. இதில் வே வேரியஸ் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த காமாட்சி பேர் வந்து குபேரலக்ஷ்மி, குபேரர் ஃபோட்டோ இருக்கும். இதுவும் வந்து நிறைய பேர் இப்போ வாஸ்துல ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. எங்கள் கடையில் நீங்கள் எந்த காமாட்சி வாங்கினாலும் வாஸ்துக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் அந்த பிரகாரம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் கண்ணை மூடி வாங்கலாம். நம்ம கடையில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் என்ன இருக்கு நீங்கள் ஜஸ்ட் சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் காமாட்சிஸ் காமிப்பாங்க. இப்போ எங்கள் கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காமாட்சி வெயிட் வந்து சிக்ஸ் கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வேரியஸ் மாடல்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது லோட்டஸ் காமாட்சி. இது வந்து லோட்டஸ் மேலே காமாட்சி விளக்கு வச்சுருக்கோம். இதில் நீங்கள் சிங்கிள் சைட், டபுள் சைடு நீங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணித்தரோம். இப்போ இந்த காமாட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பெருமாள் இருப்பாங்க, கீழே லக்ஷ்மி இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக டல் பாலிஷ் பண்ணியிருக்கு. இதோட வெயிட் கூட ரொம்ப லைட் வெயிட், சிக்ஸ்டி கிராம்ஸ். எங்ககிட்ட நிறைய டைப்ஸ் ஆஃப் நிறைய வெரைட்டிஸ் கூட இருக்குது. இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபோட்டோ போட்டு கீழே அகல் இருக்குது, சைடில் கிளி இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப லைட் வெயிட்டு. இதோட நீங்கள் வெயிட்டு பார்த்தீங்கன்னா just hundred and two grams. இதே மாதிரி இது வந்து கஜலக்ஷ்மின்னு சொல்லுவோம். பியூட்டிஃபுல்லாக லேசரில் லக்ஷ்மி கட் பண்ணியிருக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு யானையோட கட் பண்ணியிருக்கு. அதனால வந்து உங்களுக்கு சைடோட வெயிட் ஏறாது. ரொம்ப லைட் வெயிட். கீழே நீங்கள் அகல் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. இதோட வெயிட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி டூ கிராம்ஸ். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கே, மூணு அகல் இருக்குது. இப்போ வந்து சில பேர் கேட்பாங்க எனக்கு ரெண்டு அகல் வேணும், மூணு அகல் வேணும். நீங்கள் எந்த டைப் கேட்டிங்களோ அந்த டைம் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காமாட்சிஸ். இப்போ இங்கே வந்து விநாயகர் இருக்கும், இதில் வந்து சிலதில் லக்ஷ்மி இருக்கும், சிலதில் குபேர் இருக்கும். இதே மாடலில் நிறைய ஃபோட்டோஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் ரொம்ப light weight, forty fifty grams தான். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வச்சுருக்கேன், கையில் கை இருக்கே. நீங்கள் இங்கே திரி கூட போடலாம். இப்போ இந்த ட்ரெண்டிங்காக ஓடுது. இதோட வெயிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபோர் கிராம்ஸ். அதே மாதிரி இதில் வந்து சின்ன சைஸு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குபேரர் இருக்கார், கை இருக்குது. இதோட ஜஸ்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். அதே மாதிரி இது பாருங்கள் லக்ஷ்மி. நான் கொஞ்ச நேரம் முன்ன உங்களுக்கு விநாயகர் காமிச்சேன். இது வந்து லக்ஷ்மி, இதோட வெயிட் தேர்ட்டி கிராம்ஸ். இப்போ இது பாருங்கள், இது வந்து லக்ஷ்மி லேசர், விநாயகர் வந்து நம்ம லேசரில் கட் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு லைட் வெயிட்டு. இதோட வெயிட் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் grams. இது வந்து கிஃப்டிங்காக யூஸ் பண்ணலாம், கல்யாணத்துக்கு ரிட்டன் கிஃப்ட் தரத்துக்கு, எனி ஃபங்க்ஷன் ரிட்டன் கிஃப்ட் தரத்துக்கு எல்லா பட்ஜெட் சூட் ஆகிற மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது எங்ககிட்ட. இது நீங்கள் பாருங்கள், மேலே பெருமாள், கீழே சங்கு சக்கரம், அவர் சென்டரில் நாபம் இருக்குது. இது அகல் வந்து சிலதில் டல் வரும், சிலதில் பிளெயின் வரும், சிலதில் நக்காஸ் வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாவோட சின்ன காமாட்சி, ஜஸ்ட்டு ஆறு கிராம்.
அதே மாதிரி நம்ம கிட்ட பத்து கிராம், ஆறு கிராம் இதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அகல்ஸும் இருக்குது. நம்ம கிட்ட மூணு கிராம்லேருந்து அகல் ஸ்டார்ட் ஆகுது. மூணு கிராம்லேருந்து ஐம்பது அறுபது கிராம் வரைக்கும் இருக்குது. அகல்ல வந்து லோட்டஸ் வச்சு அகலும் இருக்குது. இப்போ இது நீங்கள் அது பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னம் வச்சது காமாட்சி இருக்கு. இது வந்து அன்னம்து. அதுக்கப்புறம் இது சங்கு சக்கரம் காமாட்சி விளக்கு. அதுக்கப்புறம் குபேரர் காமாட்சி விளக்கு. அப்புறம் அஞ்சு முக்கு விளக்கோரம் இருக்கு. அது மேலே பியூட்டிஃபுல்லாக அன்னம் இருக்கு. ஒன்றில் வந்து விநாயகர் வச்சிருக்கு. அப்புறம் வந்து எங்ககிட்ட நீங்கள் தீபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரி மேலே வைக்கிற மாதிரி கூட ப்ரொவிஷன் இருக்கு. Round top, single top. இப்போ இந்த விளக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் கிராம்ஸ் தான். இது டென் கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்ககிட்ட அரை கிலோ வரைக்கும் இருக்கு. இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது இது அகல். இது வந்து total antique ninety two point five purity. இது வந்து அஞ்சு முகம். இதில் உங்களுக்கு ரவுண்ட் டாப் ஒன்றா ரவுண்ட் டாப், என்ன ஷேப் போனாலும் ஷேப் கிடைக்கும், எல்லா வெயிட்ஸ்லேயும் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ரெண்டு பியூரிட்டி ஐட்டம்ஸ் இருக்குது. நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்குது, எயிட்டி ஹால்மார்க் கூட இருக்குது. எயிட்டி பர்சன்ட் பியூரிட்டி நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா அதுக்கு மேக்கிங் சார்ஜ் இல்லை, ப்ளஸ் உங்களுக்கு கிராமுக்கு நாலு ரூபா மார்க்கெட் ரேட்டோட கம்மி. இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக ஓடுது. இது ஹேண்ட்மேடு ஹேண்ட்மேட் காமாட்சி ஓல்டு நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல லக்ஷ்மி வரும், இங்கே விநாயகர் கூட வரும். இது வந்து டோட்டலாக ஹேண்ட்மேட் செஞ்சுருக்கேன். நம்ம ஓல்டு ஓல்டன் டேஸில் எப்படி ராஜா மகாராஜா யூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஒரு அகல். இப்போது நிறைய வாஸ்து பிரகாரம் சொல்கிறாங்க, சைடில் பாதாம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இதில் இந்த அகலில் வந்து நம்ம பாதாம் வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காமாட்சிஸ் இருக்குது. இதே டைப்பில் உங்களுக்கு லக்ஷ்மியும் கிடைக்கும், விநாயகரும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. இதோட வெயிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ நம்ம வீடியோக்கோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Chennai Trends க்கு. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். So thank you.